இங்கே பாருங்கள் மக்களே, இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட் கூட இவங்கள்ட்ட.
சோப் டப்பா மாதிரி நம்ம யூஸ் பண்றோம்ல, அதுல சோப்.
ஆமாம். ஓ, இங்கே பாருங்கள், சோப்பு டப்பா நம்ம வைக்கிறது பிளாஸ்டிக்கில் இருக்குது. ஆனால் இது வந்து பீங்கானில்.
எஸ்.
நம்ம இதெல்லாம் வந்து யூனிக்கான ரிட்டன் கிஃப்ட் அப்படி தான்.
Container items.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இதே வரும் உங்களுக்கு 50 ருபீஸ் ஸ்டார்டிங் வரும்.
ஓ, 50 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்க கண்டெய்னர் ஐட்டம்.
எஸ்.
ஓ, மக்கு bowl. Okay okay okay.
105 மாதிரி.
ஓ, சூப்பர் சார்.
எஸ், ஆமாம் ஆமாம், டிஃப்ரெண்ட் ஐட்டம் தானே
இதெல்லாம் கொஞ்சம் ஹை ரேஞ்ச் வருங்க. ஏன்னா பாக்ஸை பொறுத்து டிஃப்ரெண்ட் ஐட்டம் சார். இதெல்லாம் சார்?
இதெல்லாம் 200 இந்த மாதிரி தான் range sir.
Okay okay okay, super.
சின்ன ஐட்டம்ஸ் இருக்கு.
ஓ, சின்னதாக இருக்குது இல்லை சார்? ஓ, 60 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க மக்களே.
60 rupees only for. S, பாருங்க இந்த மாதிரி.
60 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது பாருங்க 72 கிஃப்டிங் மாதிரி.
ஓ, இந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்கலாம். ஓ, செம்ம சூப்பராக இருக்குதுங்க. ஓ, இந்த மாதிரியும் கொடுக்கலாம். செம்ம இந்த மாதிரி sir. Okay, இங்கே பாருங்களேன், ரிட்டன் கிஃப்ட்டுக்கு இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷனே இல்லைங்க.
different different models இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு சார்.
ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு.
இது பாருங்க 6 piece cup only for 60 rupees.
O, 60 ரூபாவா சார்? இங்கே பாருங்கள், பீங்கானில் 60 ரூபாங்க இது.
Yes, இல்லை டிசைன் மிக்சிங் வரும், 20 டிசைன்ஸ், வேறு வேறு டிசைன்ஸ் வரும்.
ஓ, இதில் 20 டிசைன்ஸ் வருது. Okay okay. ஓ, இந்த மாதிரி கூட இருக்குதுல்ல சார்?
இது 100 rupees.
100 ரூபாவா sir?
Yes, empty box.
okay okay, 100 ரூபா. ஓ, எம்டி பாக்ஸு.
இது 21.
ஓ, 21 ரூபா. Okay okay. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா சென்னையில் இருக்கக்கூடிய சவுகார்பேட்டைக்கு தாங்க வந்திருக்கிறோம். ஆமாங்க, இங்கே என்எஸ்சி போஸ் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 166 இருக்கக்கூடிய SkyInternational அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே இருக்குது இவங்கள்ட்ட. HouseholdItem, stationery item, plastic item இப்படி எல்லாமே ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கொடுக்கக்கூடியது எல்லாமே இருக்குது. அதேமாதிரி இவங்கள்ட்ட குடோன் இருக்குது. அந்த குடோன்லேயும் வந்து பீங்கானுக்கான எல்லா ரிட்டன் கிஃப்ட்டுமே இருக்குது. யாருமே தர முடியாத விலையில், கம்மி விலையில் வந்து ரிட்டன் கிஃப்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சீப்பஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, லோவஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நியர் பிரகாஷ் பவன் ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க இந்த ஷாப்பு. ரொம்ப ரொம்ப சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்லாம் இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அல்லது நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உண்மையாகவே ஒரு பெஸ்ட்டான ஷாப்பு. அந்தளவுக்கு ஒர்த்தான குவாலிட்டியான வாட்டர் can இப்படி எல்லா பொருள் கலெக்ஷனுமே இருக்குது. அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்லாம் வந்து இவங்கள்ட்ட ரிட்டன் கிஃப்ட் இருக்குதுங்க. சூப்பரான ரேட்டுக்கும் கம்மியான ரேட்டுக்கும் யாருமே தர முடியாத மிக மிக குறைந்த விலையில் வந்து இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. நீங்களே பாருங்கள் மக்களே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு கலெக்ஷனும். உண்மையாகவே அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது மக்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம ஷாப் அட்ரஸ் சொல்லுங்கள் sir.
Sky.
Sky International. Okay okay.
Yes sir.
First collection என்ன சார் பார்க்க போகிறோம்?
பாருங்க இந்த மாதிரி நைஸ் கிளாஸ் வாட்டர் பாட்டில்ஸ்.
ஓ ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார். இந்த பாருங்க மக்களே. ஏய், ஓ
இது ரேட் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இது 35.
ஓ, எல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தரீங்க இல்லை சார்?
எஸ் எஸ், 4 கலர்ஸ் வரும் இதில் மிக்சிங்.
ஓகே ஓகே, எல்லாமே ஹோல்சேல் தாங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் மட்டும் சொல்லுங்கள் sir. Okay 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 okay.
35 starting. இதை பாருங்க 40 ருபீஸ்,
ஓ, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 35 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க மக்களே.
50 ருபீஸ்.
Okay okay okay.
இந்த மாதிரி பாருங்க டிஃப்ரெண்ட் மாடல்
ஓ ஓ, இதெல்லாம் செம்ம சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்லாம்.
45. எஸ்,
இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே.
இது பாருங்க,
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார் இதெல்லாம். ஓ, இங்கே பாருங்க, எக்கச்சக்கமான வாட்டர் பாட்டில் கலெக்ஷன் இருக்குது.
இதை பாருங்க, இது 65 உள்ளதாக இருக்கு எல்லாம்.
ஓ ஓகே ஓகே சார். அடுத்த கலெக்ஷன் சார்.
இது பாருங்க, கண்டெய்னர் ஐட்டம்ஸ்.
ஓ இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இது வரும் உங்களுக்கு 50 ருபீஸ் ஸ்டார்டிங் வரும்.
ஓ 50 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்க கண்டெய்னர் ரேட்டெல்லாம்.
எஸ், பாருங்க இந்த மாதிரி.
இங்கே பாருங்கள் மக்களே. ஓ செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
இது பாருங்க, 2 பீசஸ் செட் வரும், 100 ருபீஸ்.
ஓ 2 பீஸு செட்டு. ஓகே. ஓ 100 ரூபாங்க.
எஸ், இந்த மாதிரி பாருங்க, 2 பீசஸ் 105, ரெண்டு பீஸ் வரும்.
ஓ Super sir.
பாருங்க இந்த மாதிரி 80 ருபீஸ்.
ஓ ஓ 80 ரூபா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே கண்டெய்னர் ஐட்டம் தாங்க.
பாருங்க பாருங்க, நிறைய மாடல்ஸ் இருக்கு அதில்.
ஓ இங்கே பாருங்கள், ஆமாம் ரவுண்ட்ஸ் இருக்குது, ரெக்டாங்கிள் இருக்குது.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கு, நிறைய மாடல்ஸ். இது பாருங்க, 3 பீஸ் செட் வரும்.
ஓ 3 பீஸ் செட்டு இப்படி எக்கச்சக்கமாக இருக்குது.
இந்த மாதிரி பாருங்க, 4 பீஸு, 3 பீஸு.
ஓ ஓ இது எல்லாமே கண்டெய்னர் ஐட்டம் இல்லை சார்?
பாருங்க பாருங்க, இது Maggi bowl
ஓ mug bowl. Okay okay okay.
105.
ஓ சூப்பர் சார். கலெக்ஷன்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
இதில் பாருங்க, இது பால் பாட்டில்ஸ்.
ஓ பால் பாட்டில் சார்.
எஸ், இது பாருங்க, இது வரும் 180, 200, 220.
ஓகே. இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு? 180, 150 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க மக்களே. ஓகே ஓகே.
எஸ், இது பாருங்க, லஞ்ச் பாக்ஸ்
ஓ லஞ்ச் பாக்ஸ்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸ்?
200. வேறு இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஒன்றுனா கம்மி ரேட் தான், 60 ருபீஸ்.
ஓ ஓ 60 ரூபா. Okay okay okay.
S, பாருங்க இந்த மாதிரி 50 ருபீஸ்.
ஓ இது 50 ரூபா 60 ரூபா இப்படி இருக்குதுங்க.
பாருங்க, இதே மாதிரி 100 ருபீஸ்.
ஓ 100 ரூபா. ஓகேங்க. எப்படி?
பாருங்க, நிறைய மாடல்ஸ் இருக்கு.
ஓ ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது. Okay okay okay.
S S, 80 Rupees.
30 rupees இப்படி.
பாருங்க, வேறு இந்த மாதிரி piggy bank, pen stand, piggy bank only for 40 rupees.
ஓ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஓ O 40 rupees. O ஓகே ஓகே.
5 models வரும் பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ்.
இங்கே பாருங்கள் மக்களே, 40 ரூபா தாங்க இந்த மணி சேவ் பண்ணுறது எல்லாமே.
பாருங்க, water bottles steel 125, 1 litre.
ஓ இதான் ஸ்டீலில் சார்? ஆ ஓ 125. Okay okay okay. 125. Okay ஓகேங்க மக்களே.
Yes, இதில் பாருங்க, இந்த மாதிரி ஃப்ளாக்ஸ் ஐட்டம் இருக்கும், hot and cool 8 hours.
ஓ O flax item. ஓ இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இது ஒரு உங்களுக்கு 275, 300, 400.
ஓ
இது பாருங்க, பிளாஸ்டிக் 45, 45.
ஓகே ஓகே ஓகே. 45 ரூபா. Okay okay.
S,
இங்கே பாருங்கள், எல்லாமே வாட்டர் பாட்டில் தாங்க.
எல்லாமே பிளாஸ்டிக் தான், இது சிப்பர் ஐட்டம் தான்.
ஓ ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே.
இது பாருங்க, இந்த மாதிரி சிப்பர் இருக்கு.
ஓ இந்த மாதிரி சார். ஓ super sir.
Yes, 275.
இதெல்லாம் எவ்வளோ சார்? ஓ 275. Okay okay okay.
Yes, hot and cool.
O super sir.
இந்த மாதிரி பாருங்க, 170, 180 இந்த ரேஞ்ச் தான் இது.
ஹாட்டாகவும் இருக்கும், கூலாகவும் இருக்கும். ஓ இந்த ரேஞ்சில் இருக்குது. ஓகே ஓகே ஓகே.
எஸ், இது பாருங்க, இது ஃப்ளாக்ஸ்.
ஃப்ளாஸ்க்குங்க, டீ ஃப்ளாஸ்க்கு.
எஸ், பாருங்க, இது டெம்பரேச்சர்.
ஓ டெம்பரேச்சர் ஹீட்டு.
இது அப்படியே கொடுக்கலாம்.
ஓ 2 in 1.
2 in 1 zipper.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது உங்களுக்கு வரும் 350, 400, தனியாக தனியாக ரேஞ்ச் இருக்கு.
350. ஓ 350 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
இது பாருங்க, வேறு இந்த மாதிரி.
ஓ இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குது பாருங்க மக்களே.
இது பாருங்க, சிப்பர் 2 in 1.
ஓ இங்க பாருங்க, ஏகப்பட்ட ரிட்டன் கிஃப்ட் கலெக்ஷன் இவங்கள்ட்ட இருக்குது.
பாருங்க, நிறைய மாடல்ஸ்.
ஓ சார் இதெல்லாம் யூனிக்காக இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது பாருங்க, இது சார் உங்களுக்கு வரும் உங்களுக்கு 350, 370.
350. ஓ 350, 370.
எஸ் S,
Okay okay okay. இங்க பாருங்க மக்களே, செம்ம சூப்.
இது பாருங்க, 450,
ஓ 450 சார். ஓ O 2 in 1 option.
2 in 1
Okay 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 sir.
zipper.
பாருங்கள் மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
எல்லாமே வந்து ரிட்டன் கிஃப்ட்டுக்கு தரந்து.
இது பாருங்க, டிசைன் போட்டிருக்கு,
ஓ, டிசைன் போட்டிருக்குது. Super sir. Okay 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 sir.
New models. பாருங்க, Hot pack.
அடுத்த collection sir. Oh, hot box. Okay okay.
இது பாருங்க, உங்களுக்கு 95லேருந்து ஸ்டார்டிங் இருக்கும். 95, 100 rupees, 110, 120.
95. Okay. ஓ
இது பாருங்க, இந்த மாதிரி 125, 130 இந்த ரேஞ்ச் எல்லாம்.
ஓகே. ஓ, 95 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டுங்க.
இது பாருங்க, இது 120 தான் பிக் சைஸ்.
Okay okay.
இது 130 இந்த மாதிரி தான். இது 145, 200 இந்த மாதிரி தான்.
145. Okay okay.
வேறு இந்த மாதிரி பாருங்க, நியூ மாடல்ஸ்.
இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
இதெல்லாம் தனியாக தனியாக ரேட் தான் சார்.
ஓகே ஓகே.
200, 250 இந்த மாதிரி.
அதான் அதான் இதெல்லாம் கொஞ்சம் ஹை ரேஞ்ச் வருங்க.
எஸ், ஆமாம் ஆமாம், டிஃப்ரெண்ட் ஐட்டம் தானே
ஏன்னா பாக்ஸை பொறுத்து டிஃப்ரெண்ட் ஐட்டம் சார் இதெல்லாம் சார்.
இதெல்லாம். 200 இந்த மாதிரி தான் range sir.
Okay okay okay. Super super sir. கலெக்ஷன்லாம் வந்து பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது, பக்காவாக இருக்குது.
எல்லாம் பாருங்க, டிஃப்ரெண்ட் ஐட்டம் தான் பாருங்க.
ஓ ஓ, இங்கே பாருங்கள் மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது கலெக்ஷன்.
டிஃப்ரெண்ட் எல்லாமே கலர் மிக்சிங் வரும், 4 4 கலர்.
எல்லாமே கலர் மிக்சிங் வருதுங்க. ஓகே ஓகே சார், செம்ம சூப்பராக இருக்குதுங்க.
பாருங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன ஐட்டம்ஸ் இருக்கு.
ஓ, சின்னதாக இருக்குது இல்லை சார்?
60 rupees only for.
ஓ, 60 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க மக்களே.
Yes, பாருங்க, இந்த மாதிரி.
60 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது பாருங்க, 72.
ஓ, 72. Okay okay. இந்த மாதிரி ஹாட் பாக்ஸும் இருக்குது.
இது பாருங்க, 80 ருபீஸ் எல்லாம் இருக்கு.
ஓ, 80 ரூபா. இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து இவங்கள்ட்ட ரிட்டன் கிஃப்ட் இருக்குது.
பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் இருக்கு. இது பாருங்க, இது செம்மையாக இருக்குது.
ஓ செம்ம சார். ஓ, செம்ம சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்லாம்.
வேற பாருங்க, இது வேற.
ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் 4 அடுக்கு டிஃபன் பாக்ஸ் இல்லை sir?
S S S.
Okay okay பாருங்கள் மக்களே, இதெல்லாம் காம்போ ஐட்டமும் இருக்குதுல்ல sir, gift item.
பாருங்க, இந்த மாதிரி வேற. S S S.
Okay, இங்கே பாருங்களேன் அப்படியே.
இது பாருங்க, 400 இந்த ரேஞ்ச் தான்.
ஓ பாருங்களேன், இந்த மாதிரி இந்த சார் இப்படி பிடிங்க சார், பிடிச்சி காட்டுங்க. பாருங்களேன், இந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்கலாம்.
இது பாருங்க, கிஃப்டிங் மாதிரி.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குதுங்க. ஓ, இந்த மாதிரியும் கொடுக்கலாம். செம்ம சூப்பர் கலெக்ஷன் இருக்குது.
வேற இது பாருங்க, பிக் சைஸ் வேணும், பிக் சைஸ் இருக்கும்.
ஓ, இது பெரிய சைஸுங்க மக்களே. ஓ, இதெல்லாம் ஓ 500.
இது பாருங்க, ஒன்லி ஃபார் 500.
Okay okay okay.
S,
ஓ, 500 ரூபாங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப பெருசு, அதனால தான் இல்லை சார்.
இது பாருங்க, எல்லாம் நியூ மாடல்ஸ் தான்.
ஓ, எங்கே பாருங்கள், இந்த மாதிரி காம்போ அதான் நியூ மாடல்ஸு 700 ரூபாய் 800 ரூபாய் இப்படி இருக்குது.
இது பாருங்க, 700, 800 இந்த மாதிரி தான். எஸ், இது பாருங்க, 260, 2 பீசஸ் வரும்.
ஓகே ஓகே. இதெல்லாம் காம்போ கிஃப்ட்டு. ஓ Okay okay.
Water bottle hot pack.
ஓ, ரெண்டுமே சேர்த்து. Okay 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 okay.
Yes, இது பாருங்க, 360 இந்த மாதிரி Ranges இருக்கு. வேறு ஹாட் பேக் பாருங்க, நியூ மாடல்ஸ்.
பாருங்க மக்களே. ஓ, ஹாட் பாக்ஸு சார். ஓ, இங்கே பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது கலெக்ஷன்லாம்.
எஸ், இது எல்லாம் ஹாட் பேக் தான். பாருங்க, இங்கே வேறு இந்த மாதிரி இருக்கு.
கலர்ஸும் இருக்குது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு. ஓ ஓ, இந்த மாதிரி சார். ஓகே, இங்கே பாருங்களேன், ரிட்டன் கிஃப்ட்டுக்கு இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷனே இல்லைங்க.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்கு, நிறைய மாடல்ஸ் இருக்கு சார்.
ஹாட் பாக்ஸ்லேயும் சரி, வாட்டர் பாட்டிலையும் சரி, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
எஸ், இந்த மாதிரி பாருங்க, லஞ்ச் பேக்
ஓ, லஞ்ச் பேக்லாம் பாருங்களேன், சிங்கிள் பாக்ஸ் இருக்குது, டபுள் பாக்ஸ் இருக்குது.
எல்லாம்
இதெல்லாம் டபுள் பாக்ஸு.
எல்லாம் இருக்கு சார்.
ஆ ஓகே ஓகே. இதெல்லாம் டபுள் பாக்ஸு.
எஸ்,
ஓ ஓ பாருங்க மக்களே, செம்ம சூப்பர்.
பாருங்க, எல்லா கலர் மிக்சிங் வரும், 3 4 colours.
ஓ, mixing colour 3 4 colours mixing வரும்.
Yes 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 sir.
Okay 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 sir. பாருங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது மக்களே.
இந்த மாதிரி பாருங்க, பேக் ஐட்டம்.
ஓ, இந்த மாதிரி பேக் ஐட்டமும். Okay okay. ஓ பாருங்க மக்களே, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் ஓ, இந்த மாதிரி சின்ன சைஸும் இருக்குது சார்.
பாருங்க, சின்ன சைஸ் வேணும், சின்ன சைஸ் இருக்கு. நிறைய மாடல்ஸ் இருக்கு சார், பாருங்க.
ஓகே. ஓ ஏன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது சார். அடுத்த கலெக்ஷன் சார்.
இதே பாருங்க, 2 பீசஸ் செட் பாருங்க.
ஓ ஓ இங்கே பாருங்கள், 2 பீசஸ் செட்டுங்க. செம்ம சூப்பராக இருக்குது.
இது பாருங்க, இது ரேட் ஓன்லி ஃபார் 45, 45.
ஓ ஓ Okay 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 sir.
இல்லை கலர் மிக்சிங் வரும்.
இங்கே பாருங்க, மிக்சிங் வருங்க. கலர்ஸ்லாம் ஒயிட்டு வரும், பிளாக் வரும்.
இது பாருங்க, இதே 45 தான், 45 ஓன்லி ஃபார்.
இங்கே பாருங்க, ஒயிட்டு வரும், ஒயிட்டு அதான் ஒயிட்டு வரும்ல சார்? சார் ஓ இவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்குது.
எங்கேயுமே கிடைக்காது சார் 45ல. எஸ்.
ஏன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இதே பாருங்க, big size only for 150.
O big size 150 sir.
Yes,
ஓ இங்கே பாருங்கள், மொத்தம் வந்து 6 கப்பு 6 இது இருக்குது.
cup saucer set.
Okay okay. இங்கே பாருங்கள்.
இது பாருங்க, only for 170, 170.
O tea கப்போட சேர்த்து. ஓ 170. Okay okay.
S.
பாருங்கள் மக்களே, சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு.
இது பாருங்க, 6 piece cup only for 60 rupees.
O 60 ரூபாவா சார்? இங்கே பாருங்கள், பீங்கானில் 60 ரூபாங்க.
Yes. இல்லை டிசைன் மிக்சிங் வரும், 20 டிசைன்ஸ், வேறு வேறு டிசைன்ஸ் வரும்.
இது ஓ இதில் 20 டிசைன்ஸ் வருது. Okay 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 sir. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுன்னு பாருங்கள்.
பாருங்க, நிறைய மாடல்ஸ் இருக்கு பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் தான்.
இங்கே பாருங்களேன், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த கலெக்ஷன் சார்.
இது பாருங்க, கோல்டு டப்பி only for 15 rupees.
ஓ இங்கே பாருங்கள், குங்குமச்சிமிழ். ஓ 15 ரூபாங்க ஒரு பீஸு.
Yes. பாருங்க, 20 rupees, 25.
ஓ 15, 20.
பாருங்க, 40 rupees.
ஓ 40 ருபீஸு. ஓகே.
4 சைஸ் இருக்கு சார்.
இங்கே பாருங்கள், 4 சைஸ் இருக்குதுங்க. 15 ரூபாயிலேருந்து 40, இதெல்லாம் 40 ரூபாய் வரைக்கும் இல்லை sir?
எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் பாருங்க, different. Yes yes
Okay okay. எத்தனை 3 இன்ச்சு இருக்கும்ல சார்?
yes yes.
ஓ சூப்பருங்க. இந்த மாதிரி குங்குமச்சிமில்லாம் வந்து இவங்கள்ட்ட மட்டும்தாங்க இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது.
வேறு இது பாருங்க.
இதுவும் குங்குமச்சிமிழ் தான் இல்லை சார்?
எஸ் எஸ் எஸ்.
ஓ இதெல்லாம் எவ்வளோ சார் பீஸு?
இது பாருங்க, 15 rupees, 15.
15 ரூபா. Okay Okay.
S.
எங்க
இல்லை டிசைன் மிக்சிங் வரும், இல்லை 20 டிசைன்ஸ் வரும்.
ஓ 20 டிசைன் வருது. ஓகே ஓகே ஓகே.
பாருங்க, டிசைன்ஸ் இல்லை.
இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது இவங்கள்ட்ட.
இது பாருங்க, டிசைன் மிக்சிங் வரும்,
ஓ ஓ டிசைன் இங்கே பாருங்கள், மிக்சிங் இந்த மாதிரியும் டிசைன் வந்து மிக்சிங்கில் வருது.
20 டிசைன்ஸ்.
ஓ 20 டிசைனு சார். இதெல்லாம் சார்?
இது பாருங்க, குங்குமம்.
ஓ சார் இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இது வரும் உங்களுக்கு 24, 30.
ஓ 24 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் சார்.
Yes yes sir.
இங்கே பாருங்களேன், இந்த கலசம் மாதிரி இருக்குது, விநாயகர் படம் போட்டது இருக்குது.
பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் இருக்கும்.
ஓ இங்கே பாருங்களேன்.
இல்லை 10 டிசைன் வரும்.
ஓ 10 டிசைன் இருக்குது. எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது மக்களே. இங்கே பாருங்கள், ஏன்னா இவங்கள்ட்ட வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது.
இது பாருங்க,
இங்கே பாருங்க மக்களே, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓ செம்ம சூப்பராக இருக்குது சார் கலெக்ஷன்லாம்.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தான்.
Okay okay okay. இங்கே பாருங்களேன், 20 டிசைன்ஸ் இருக்குது. கொஞ்சம் அப்படியே காட்டுங்க சார், நல்லா இருக்குது.
பாருங்க, பிக் சைஸ்.
ஓ ஓ இங்கே பாருங்கள், மீனாக்கரி ஒர்க் போட்டுலாம் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. ஓ இதெல்லாம் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் இல்லை சார்?
பாருங்க, லேடி இருக்கு, ஸ்கொயரில் இருக்கு.
ஓகே okay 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 okay.
பாருங்க, எல்லாம் different different item தான் sir.
இதெல்லாம் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸுங்க.
Yes yes, 40, 50, 60.
ஓ அந்த மாதிரி ரேஞ்சு வருது.
Yes yes, தனியாக தனியாக ரேட்.
ஓகே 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 சார். அடுத்த கலெக்ஷன் சார்.
வேறு இந்த மாதிரி பாருங்க,
ஓகே. ஓ
டிஃப்ரெண்ட் ஐட்டம் தான். இது 3 பீஸ் செட்டு.
உருளி. Okay okay. இதெல்லாம் இது சார்?
வேறு இது பாருங்க, இது only for 50 rupees, German silver.
ஓ இதெல்லாம் எவ்வளோ sir? 50 Rupees German சில்வரில் 50 ரூபாங்க.
Yes. இது பாருங்க, 80 rupees.
ஓ முருகன் இது வந்து 80 ரூபா.
எஸ்
இப்படி எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
எஸ்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிளேட்லேயே வந்து மீனாக்கரி ஒர்க்கு போட்டு டிசைன்ஸ் இருக்குது.
பாருங்க, இதில் டிசைன் உங்களுக்கு வேணும், மிக்சிங் வரும்.
இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
எது எல்லாம் தனியாக தனியாக ரேட் தான்.
ஓ தனி rate. Okay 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 sir. Sir அடுத்தது சார்.
இந்த மாதிரி பாருங்க, காப்பர் ஜார் பாருங்க, பிச்சோய் ஜார் எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் பாருங்க.
ஓ இந்த மாதிரி. ஓ பிச்சோய் ஜாரு. ஏன்னா இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷனே இல்லை மக்களே, எக்கச்சக்கம்.
இது பாருங்க, 100 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஓ, 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் சார்.
எஸ்,
ஓகே okay. பாருங்கள் மக்களே, 100 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட்டு. 3 இன்ச்சு 4 இன்ச்சு இப்படி எல்லா ரேஞ்சிலையுமே இருக்குது.
எல்லாமே இருக்கு பாருங்க. இது பாருங்க, இது பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் தான்.
இங்கே பாருங்களேன், எல்லாமே பிச்சுவாய் 2 இன்ச்சில் கூட இருக்குது பாருங்களேன். பிச்சுவாய் ஜாரு செம்ம சூப்பராக இருக்குது சார்.
இது பாருங்க,
ஓ, இந்த மாதிரி கூட இருக்குதுல்ல சார்?
இது 100 ருபீஸ்.
டிஃபன் 100 ரூபாவா சார்?
எஸ்,
ஓகே ஓகே, 100 ரூபா. 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க இந்த மாதிரி கலெக்ஷன்லாம்.
பாருங்க. வேற இந்த மாதிரி
ஓ, இந்த மாதிரி குங்குமச்சிமில்லாம் சார் எவ்வளோ?
12 ருபீஸ்.
12 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க.
எஸ், டிசைன் மிக்சிங் வரும்.
இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. 12 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டுங்க. பாருங்களேன், செம்ம சூப்பருங்க, சூப்பருங்க சார். ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க மக்களே. இங்கே பாருங்கள். ஓ, இந்த மாதிரி தட்டுலேயும் இருக்குது சார். ஓ,
ஸ்மால் சைஸ், மீடியம், பிக், இது எல்லாம் 40 ருபீஸ், 60.
இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு? 40 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Okay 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 sir. Sir அடுத்த கலெக்ஷன் சார்.
இது பாருங்க, எம்டி பாக்ஸ்.
ஓ, எம்டி பாக்ஸு.
இது 21.
ஓ, 21 ரூபா. ஓகே.
சைஸ் 33.
ஓ, 33, 33 ரூபாங்க. ஓகே.
இது பாருங்க, 42.
ஓ, 42ங்க.
எஸ், இதில் நிறைய மாடல்ஸ் இருக்கு பாருங்க.
ஓ, பாருங்க மக்களே, இதெல்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
இது 26, எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்கு பாருங்க.
ஓ, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க மக்களே. ஓ, Okay okay.
இது round small size. இது பாருங்க, ஸ்கொயர், எல்லா மாடல்ஸ் இருக்கு சார்.
ஓ, ஸ்கொயரு. ஓகே,
இது பாருங்க, ஹார்ட் ஷேப்ல.
ஹார்ட் ஷேப்பில். Okay okay.
இது பாருங்க, கோல்டு, சில்வர்.
Gold silver. ஓ, 28 ருபீஸுங்க.
பாருங்க, டிஃப்ரெண்ட் 28 ருபீஸ்.
செம்ம சூப்பர் கலெக்ஷன் இருக்குது மக்களே.
எஸ், ஓகே.
இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. ஆ sir, next collection sir.
பாருங்க, 5 10 ரூபா.
ஓ, 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டா சார்? ஓகே, thank you.
பாருங்க, இதில் டிசைன் மிக்சிங் வருவாங்க பாருங்க.
இது ஓ, டிசைன்ஸு. ஓகே.
இது பாருங்க, இது 13 ருபீஸ், new models.
ஓ, 13 ரூபாவா sir? Okay okay.
Yes, matte finishing.
ஓ, மேட் ஃபினிஷிங் செம்ம சூப்பராக இருக்குதுங்க கலெக்ஷன்லாம்.
இது பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு பாருங்க.
ஓ
எலிஃபென்ட் போட்டிருக்கு பாருங்க.
ஓ, எலிஃபண்ட் போட்டு இருக்குது. ஓ, செம்ம சூப்பராக இருக்குதுங்க மக்களே.
கலர் மிக்சிங் வரும் உங்களுக்கு.
ஓ,
Medium size, big size.
super sir collection.
இது பாருங்க, gold colour, silver colours.
Okay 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 sir.
பாருங்க, பேப்பர் பேக்.
ஓ, பேப்பர் பேக் இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ சார் பேப்பர் பேக்கில்?
இது பாருங்க, 12 ருபீஸ், 15 ருபீஸ்.
12 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டு. Okay okay.
பாருங்க, வேற இந்த மாதிரி பேப்பர் பேக் இருக்கும்.
ஓ, எல்லா சைஸுமே இருக்குது பாருங்கள் மக்களே.
எல்லா சைஸ் இருக்கு.
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பேக்லேயே உங்கள்கிட்ட. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தராங்க பாருங்கள். இந்த பிங்கா அந்த பவுல் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஓ 25 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க மக்களே.
இது பாருங்க, only for 25 rupees.
இங்கே பாருங்களேன், இதெல்லாம் 25 ரூபாங்க.
பாருங்க, எல்லாம் பாருங்க, டிசைன் மிக்சிங் பாருங்க.
டிசைன் ஏகப்பட்ட டிசைன் இங்கே பாருங்களேன், எல்லா கலருமே இருக்குது பாருங்கள் மக்களே.
கிரீன் கலர் இருக்கும், Mixing designs.
Okay okay okay. எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது மக்களே. ஓகே, pencil.
பென்சில் பாக்ஸ் இருக்கு, 65, 75, 80 rupees, 100 rupees.
ஓ, okay okay sir.
நிறைய மாடல்ஸ் இருக்கு.
Okay sir, okay sir. ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓ, இதெல்லாம் சார்?
இது 6 ருபீஸ், 7 ருபீஸ்.
ஓ, இந்த கிஃப்டிங்க்கான பேக்கு.
எஸ், பாருங்க, இல்ல கலர் மிக்சிங் வரும் பாருங்க.
ஓகே ஓகே ஓகே. 6 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
எவ்வளவு கலர்ஸ் இருக்கு பாருங்க.
ஓ, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்களேன். 6 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க மக்களே.
எஸ் எஸ் சார்.
எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி டாஷ்போர்டில் வைக்கிற இதுவுமே இருக்குது உங்கள்கிட்ட இல்லை சார்?
இல்ல பாருங்க, இது பாருங்க, கார் ஸ்டாண்ட்.
ஓ ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது எல்லாம் தனியா தனியா ரேட் தான். 100 ருபீஸ், 120.
ஓ, இதெல்லாம் வந்து 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க மக்களே.
Yes,
ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணிங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க.
okay.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய SkyInternational அப்படின்ட்டு ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ வந்து நம்ம ரிட்டன் gift collection பார்க்கலாம். அம்மா ஃபஸ்ட்டு கலெக்ஷனுங்கம்மா.
இது சார், இது வாஷ்ரூம்க்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல சானிடைசர், அது அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை செடிக்கு வாட்டர் போட்டுக்க அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் சார் இது.
ஓகே, இந்த கிளாஸ்லாம் துடைக்கிறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
எஸ் சார். எஸ் சார், இதெல்லாம் இதில் பார்த்தீங்கன்னா 4 difference colours and shapes 4 difference இருக்குது, பார்த்துக்கோங்க.
ஓ ஓகே ஓகே. இங்கே பாருங்கள் மக்களே. ஓ, இந்த மாதிரிலாம் வந்து கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது.
எஸ் சார், ஆமாம் சார்.
ஓகே ஓகே, ரவுண்ட் ஷேப்பில் கூட இருக்குதுங்க மக்களே. அடுத்த கலெக்ஷனுங்கம்மா.
சோப் டப்பா மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அதில் சோப்பு.
ஆமாம். ஓ, இங்கே பாருங்கள், சோப்பு டப்பா நம்ம வைக்கிறது பிளாஸ்டிக்கில் இருக்குது. ஆனால் இது வந்து பீங்கானில்.
எஸ்
நம்ம இதெல்லாம் வந்து யூனிக்கான ரிட்டன் கிஃப்ட் அப்படி தானாங்கம்மா?
எஸ் சார், பார்த்தீங்களா டிஃப்ரெண்ட்ஸ் கலர்ஸில் இருக்குது, டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்குது.
ஓ ஓகே ஓகே ஓகேங்கம்மா. செம்ம சூப்பராக இருக்குதுங்க மக்களே. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பார்ட்ஸ் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம் இதெல்லாம்.
ஓகே, இதெல்லாம் ஓகே ஓகே, ஃப்ளவர் பார்ட்ஸு. அடுத்ததுங்கம்மா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பவுல்ஸ் பார்த்தீங்களா, பவுல் செட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி பார்த்து.
ஓ, இது செட்டோட நம்ம தரதில்ல ப்ரெசென்ட் பண்ணுறது.
செட்டோட.
Okay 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 okay.
yes sir.
செம்ம சூப்பராக இருக்குதுங்க பாருங்களேன் டிசைன்ஸ்லாம் பீங்கானில்.
இதில் 2-3 டைப்ஸ் கலர்ஸ் இருக்கும்.
ஓகே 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 ஓகேங்கம்மா. இங்கே பாருங்கள், இப்படி எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது இந்த பீங்கானில். இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி கலெக்ஷனும் இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா மிக்சிங் கலர், இந்த blue green
ஓ, mixing colour. Okay okay, செம்ம சூப்பராக இருக்குது கலெக்ஷன்லாம். ஓ ஓ, பிளேட்டோட இதோட கலெக்ஷன் வந்துடும்.
பிளேட்டோட இது. ஓகே ஓகே சார்.
அடுத்த கலெக்ஷனுங்கம்மா.
அடுத்த கலெக்ஷன் பார்த்தா 3 பீஸ் செட் மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்களா.
ஓகே ஓகே.
இப்போ plate, small plate and bowl இந்த மாதிரி 3 piece set மாதிரி இது.
ஓ, bowl. ah okay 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 okay. ஆ ஓகேங்கம்மா. இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தரீங்கல்ல?
Yes sir, yes sir.
Okay.
இது பாருங்க, இது டிஃப்ரெண்ட்டாக.
ஓ ஓ, இதெல்லாமா இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? நம்ம வந்து என்ன சொல்கிறது, தண்ணி வச்சுக்கலாம், பூ போடம், பூ தண்ணியில் பூ கூடம் போட்டு வச்சுக்கலாம்.
Yes sir, yes sir.
இந்த மாதிரி எல்லாமே வந்து பாருங்கள், யூனிக்காக இருக்குது. ஹார்ட் ஷேப்பில் செம்ம சூப்பராக இருக்குது மக்களே. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி tray shape.
The tray shape model sir.
Okay okay. நம்ம வந்து பிளாஸ்டிக்கில் பார்த்துருக்குறோம், ஜெர்மன் சில்வரில் பார்த்துருக்குறோம், பீங்கானில் இந்த மாதிரி வந்து
Yes sir, mixed colour.
சூப்பராக ட்ரே இருக்குதுன்னா அது வந்து இங்கே தான் இருக்குது. சூப்பராக இருக்குது, மிக்ஸ்டு கலர் இருக்குது, சைனிங்லாம் ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது இல்லைங்கம்மா?
Yes sir, yes sir, நல்லா.
Okay okay okay. அடுத்த கலெக்ஷனுங்கம்மா. இதெல்லாம் வந்து இந்த கற்றாழை மாதிரி இருக்கக்கூடிய டிசைன்ஸு.
எஸ் சார், இது கட்டு.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷோகேஸில் வச்சுக்கிறது. இதில் வந்து ஃப்ளவர்ஸ் கூட வச்சுக்கலாம்.
ஆமாம் சார், இது ஃப்ளவர்ஸ் வச்சுக்கலாம். இந்த மிக்சட் கலர் இதில் பார்த்தீங்கன்னா மீடியம் ஷேப் அண்ட் லாங் ஷேப்பில் கூட இருக்கும்.
ஓ, பெருசு இருக்குது, சின்னது இருக்குது.
ஓ ஆமாம் சார்.
ஓ, இந்த மாதிரி இருக்குது. ஓகே ஓகே, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் மக்களே. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவுமே இதெல்லாம் இதுலேயுமே அப்படி தானம்மா?
Yes sir, பொக்கே மாதிரி வைக்கிறதுக்கு இந்த டீ ஷோக்கெல்லாம் வைக்கிறாங்களா அந்த மாடல்ட்டு.
இது பொக்கே மாதிரி பூச்செண்டு வைக்கிறது. ஓ, டிஷ்யூ. ஓகே ஓகே ஓகே. பாருங்கள் மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது.
இப்போ இதில் கூட மீடியம் சைஸ் கலர்ஸ் இருக்கும்.
ஓ, இங்கே பாருங்களேன், இதுலேயே வந்து சைஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது, எல்லாமே வந்து. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பீங்கானில் இவ்வளோ இது சூப்பராக க்ரியேட்டிவிட்டியாக யூனிக்கான கிஃப்ட் இருக்குதான்னு, ரிட்டன் கிஃப்ட் இருக்குதான்னு நாமளே இப்போ தான் பார்க்குறோம்.
அடுத்த கலெக்ஷன் பாருங்கள். இதெல்லாம் வந்து மனித உருவம் இல்லை, அப்படி தானே?
Yes sir, yes sir, yes
எடுங்கம்மா, கொஞ்சம் வெயிட்டாக இருக்குங்க. இதுலேயுமே வந்து நம்ம என்ன சொல்கிறது, பென்சில் வச்சுக்கலாம், பேனா வச்சுக்கலாம், அடுத்தது பூ கூட.
yes sir. இதில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் நம்ம வச்சுக்கலாம். இந்த ஷேப் பாருங்களேன் எப்படி இருக்கும்.
ஓகே, ஓகே ஓகே ஓகே. அதேமாரி இங்கே பாருங்கள், ஒயிட்டும் இருக்குது.
ஒயிட்ல இருக்கு, பிளாக்ல இருக்கு. 2 colours available sir.
ஓ, two colours. Okay okay ஓகேங்கம்மா. ஓ, இதுவும் பாருங்கள், இதெல்லாம் வந்து ஷோட் கேஸில் வைக்கிறதுக்கு.
Yes sir. இதில்
இந்த மாதிரி இது கூட நம்ம வந்து பிங்காலில் ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கலாம். இது என்ன கலர்ஸ்மா?
இதில் 3 கலர்ஸ் வரும் பாருங்க.
3 colours.
Light green and brown.
Okay okay, 3 colour வருது. இதெல்லாம் வந்து பிங்காலே வந்து கிளாஸுங்களாம்மா?
Yes sir.
ஓ, எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தான் தராங்க. பாருங்களேன், இதில் ஏகப்பட்ட ஒரு 6 கலர் வந்து மிக்ஸ் ஆகி தான் வருது. அதேமாதிரி இந்த இதுலேயுமே இதுவும் பீங்கான் தானுங்களாம்மா? பீங்கான் தான். ஓகே ஓகே. பாருங்களேன்,
6 cup coffee mug மாதிரி இது.
Coffee mug. Okay okay, 6 colour வருது.
ஆ ஆ எஸ் சார்.
இங்கே பாருங்களேன், இதுவுமே அப்படி தான் இருக்குது. எல்லாமே வந்து எக்கச்சக்கமாக இருக்குதுங்க கலெக்ஷனு. எல்லாமே பீங்கானில் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது மக்களே. ஓ, சூப்பர்மா. இங்கே அடுத்தது இதுவுமே பாருங்கள், காஃபி, அதுவும் யூனிக்காக.
இது 6 பீஸ் காஃபி மக் தான். சேம் அதே ப்ராசஸ், ஆனால் இது டிஃப்ரெண்ட்ஸ் கலர்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்கும் இதெல்லாம்.
ஓகே ஓகே, ஆனால் ஷேப்பில் இருக்கும்.
இது
அதேமாரி இங்கே பாருங்கள், ஹார்ட்டு போட்டு ஒரு பொம்மை மாதிரி இல்லை, செம்மையாக இருக்குது. கண்ணாடி போட்டு மீசையை முறுக்கி விட்டு இப்படி எக்கச்சக்கமான கலெக்ஷனில் டிசைன்ஸில் யூனிக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நீங்கள் மேரேஜுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்லாம் கொடுக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க மக்களே. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து எங்கே இருக்குதுன்னா இந்த ஷாப்பில் இருக்குது. பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம். இதெல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி கூட சிங்கிள் பீஸ்க்கு
இதெல்லாம் சிங்கிள் பீஸ் கப். அது நீங்கள் 6 பீஸ் கப் பார்த்தீங்க, இது single piece cup, milk cup மாதிரி.
milk cup. Okay okay, செம்மையாக இருக்கு.
இதில் நம்ம டிசைன்ஸ் இருக்கும், பர்த்டே கிஃப்டர்ஸ் மாதிரி இந்த கிஃப்ட் டிசைன்ஸ் இருக்கும் sir.
ஓகே ஓகே ஓகேம்மா. இங்கே பாருங்கள், ஹாப்பி பர்த்டே இந்த மாதிரி கூட இருக்குதுங்க. நீங்கள் எவ்வளோ பீஸ்னாலும் போட்டு ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கிஃப்ட்டுமே வந்து இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. மேலே இருக்கிறதெல்லாம் என்னங்கம்மா இதெல்லாம்? இது பீங்கான் இது தானுங்களா?
Yes sir. Glass item, bowl sets, 2 piece bowl set.
பீங்கான் glass item, bowl set, இப்படி எல்லாம்.
இது டீ ஜார் மாதிரி இல்லை, டீ அந்த cup.
டீச்சர். Okay okay okay, இப்படி எல்லா கலெக்ஷனுமே இருக்குது பாருங்கள் மக்களே. இது மேலலாமா ஃபோட்டோ ஃப்ரேம் இல்லை? இங்கே பாருங்கள் மக்களே, photo frame இருக்குது.
Yes sir. Photo frame, scenery type and gods and gift.
ஓ, பாருங்கள் மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது. அம்மா அடுத்த கலெக்ஷனுங்கம்மா.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் மாதிரி.
ஓ, இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேமும் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
கணேஷ், கணேஷ் ஆர்கே எல்லாம் ஃப்ரேம்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கு.
கணேஷ், முருகன், இப்போ இந்த பாலாஜி, இப்படி எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள் மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் அடுக்கி வச்சுருக்குறாங்க.
எஸ் சார்,
ஃபுல்லாக வந்து குடோன் தான். பாருங்கள் மக்களே, ஏன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. அடுத்த கலெக்ஷனுமா இதெல்லாம் என்னங்கம்மா? இதுவும் ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்குறது.
Yes sir. இது பாலாஜி.
ஓ
இல்லை 3 டைப்ஸ் இருக்கு, கணேஷ், பாலாஜி அந்த மாதிரி.
ஓ, 3 டைப்ஸு.
ஓகே ஓகே. பாருங்களேன், எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. இங்கே பாருங்களேன், கிருஷ்ணர், ராதா கிருஷ்ணா, இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது மக்களே.
பாருங்க, கிருஷ்ணர்.
உங்களுக்கு சொல்லுங்கம்மா அடுத்தது.
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாடல் வேணும்னா இந்த பாக்ஸில் பேக் பண்ணிட்டு நாங்கள் தரோம்.
ஓ, இந்த மாதிரி மாடலில்.
ஆர்டர்
ஓகே ஓகே. இங்கே பாருங்கள் மக்களே, இந்த மாதிரி ஆர்டர் கூட போட்டுக்கலாம்.
பாக்ஸில் போட்டு சேஃபாக
செம்ம சூப்பராக இருக்குது மக்களே. டெக்கரேஷன் பண்ணி பக்காவாக இருக்குது. திருப்பதி பாலாஜி, அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபு.
ஆர்கே கணேஷ் அந்த மாதிரி.
ஓ, செம்ம சூப்பராக இருக்குது இல்லை? இதெல்லாம் செம்ம கலெக்ஷனுங்க. இங்கே பாருங்க மக்களே, இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்டு கூட இவங்கள்ட்ட இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்களேன். தாஜ்மஹால் பயங்கரமாக இருக்குது. இந்த மாதிரி ஹோல்சேல் ப்ரைஸில் இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்டு நீங்கள் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணோம்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க மக்களே. Thank you.